அப்படின்னா எப்படிதான் இந்த குணங்களை சமன் செய்யறது? குணங்க தான் நம்மளை இவ்வளவு பிரச்சனை பண்ணுதுங்கிறீங்க, அப்ப குணங்களை எப்படி சமன் செய்யறது? பழகிய யானையை வச்சு காட்டு யானையை பழக்கிறாங்க இல்லையா, அது மாதிரி அனுபவங்களால பட்ட அறிவை வைத்து ஒரு அறிவாளி ஒருத்தன் அப்படி சொல்லும்போது பிறக்கும் போதே அறிவாளியே பிறந்துட முடியாது. அவன் அறிவு எந்த அளவுக்கு இருக்குன்னா, ஒரு புத்தகம் படிக்கிறான், அதுக்கு தகுந்த சிந்தனை செய்யறான், அந்த செயல்ல இறங்குறான். அப்ப மறுபடியும் அறிவை பெருக்கிட்டு செயல் இறங்கும்போது இன்னும் கொஞ்சம் செயல் மிளிரும், இன்னும் கொஞ்சம் அறிவை பெருக்கிட்டு செயல் இன்னும் கொஞ்சம் செயல் மிளிரும். அது மாதிரிதான் அனுபவங்களால அறிவு அறிவு வந்து வளருது. அறிவுங்கிறது வந்து சின்ன குழந்தைங்கள அறிவு கொழுந்தும், அதை ஏன் சொல்றேன்னா கொழுந்து கொழுந்து அறிவு அது. அதுங்க அதுங்க வளர வளர அனுபவம், அந்த அனுபவத்தால தான் அறிவு வளரும். அதனால நிறைய பேர் இந்த டீனேஜர்ஸ் சேர்ந்தவங்க இந்த இதெல்லாம் எங்களுக்கெல்லாம் அறிவு இருக்கு அப்படின்னு சொல்லி பெரியவங்களை தவறா நினைக்கிறாங்க. தவறான கருத்து. அவங்களாம் ரொம்ப அறியாமையில இருக்கவங்க, தனக்கு எல்லாம் தெரியும், தான் எதையும் செஞ்சிட முடியும்னு நினைக்கிறாங்க. கிடையவே கிடையாது. அப்புறமா ஒரு நாளைக்கு புரிஞ்சுக்குவாங்க. அந்த அனுபவங்களால பட்ட அறிவு வச்சு புதிய பழக்கத்தால பழைய பழக்கத்தை மாத்தி புதிய குணத்தை ஏற்படுத்தி பழைய குணத்தை செயல்படுத்தாமல் தடுக்கணும். பழைய குணத்தை அழிக்க முடியாது, நம்மகிட்டே தான் இருக்கும், அதை செயல்படுத்தாம தடுக்கணும். புதிய குணத்தை அதிகமா அழுத்தமா பழகி வச்சிருந்தா அதோட இன்டென்சிட்டி அதிகமா இருக்கணும் புதிய குணத்துல, அந்த நல்ல குணத்தோட பழக்கத்தை. அப்ப பழைய குணத்துக்கு முன்னாடி பழக்கத்துல உள்ள புதிய குணம் வெளியே வரும், அந்த குணம் வரும், பழைய கெட்ட குணம் வரும். அப்ப இது உடனே முந்திக்கிட்டு வரும். ஏன்னா இதை நீ அழுத்தமா பழகி வச்சிருக்கிற, அப்ப அதை செயல்படுத்தாம தடுத்துரும். இதுதான் கர்ம வினையிலிருந்து வெல்லக்கூடிய வழி, குணத்திலிருந்து வெளியே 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 வரக்கூடிய வழி. குணத்தை வென்றா கர்ம வினையை வெல்ல முடியும். ஏன்னா கர்ம வினை குணத்தை தூண்டி தான் உள்ள வரும்.